வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். திருக்குறளோட முதல் குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா இதுக்குள்ள இருக்கிற ஆழம் அது அபரிதமானது. நம்ம கிட்ட இதுக்கு ஆதாரமா அகரம் ஆதி பகவன் அகை இருப்பு அப்படிங்கிற தலைப்புல சில குறிப்புகள் இருக்கு. இதுல ஓஷோவோட பார்வையும் வருது. இந்த உரையாடல்ல இந்த குறளோட அடிப்படை அர்த்தத்தை தாண்டி குறிப்பா அந்த ஆதி பகவன் அப்படிங்கிற சொல்லுக்கு ஓஷோ மாதிரி ஞானிகள் தர்ற விளக்கத்தை, அதோட நுணுக்கங்களை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். சரி, இந்த புகழ்பெற்ற வரிகளுக்குள்ள இருக்கிற அந்த தத்துவ பார்வையை கொஞ்சம் ஆழமா அலசலாமா? முதல்ல குறளோட நேரடியான பொருள் என்ன, அதை பார்க்கலாம். ஆ அப்படிங்கிற எழுத்து எப்படி எல்லா எழுத்துக்களுக்கும் முதல் எழுத்தா ஒரு தொடக்கமா அடிப்படையா இருக்கோ, முதன்மையா இருக்காரு.
ஆமா.
இதுதானே பொதுவா நம்ம புரிஞ்சுக்கிறது.
சரி, அது பொதுவான விளக்கம். ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. அந்த ஆதி பகவன் அப்படிங்கிறது யாரு? இல்ல அது என்ன? நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள்ல ஓஷோவோட விளக்கத்தை பார்த்தா அவரோட பார்வையில இங்க பகவன்கிறது நம்ம பொதுவா நினைக்கிற மாதிரி ஒரு உருவம் கொண்ட கடவுள் இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, ஓஷோ சொல்ற மாதிரி கடவுள்ங்கிறது ஒரு நபர் கிடையாது. அது வந்து எங்கும் நிறைஞ்சிருக்கிற ஒரு இருப்பு, ஒரு பிரசன்ஸ், ஒரு உணர்வு நிலை. இது ஒரு சக்தி, ஒரு தன்மை, ஒரு தனி ஆள் இல்ல.
ஓ, அப்ப பகவன்கிறது வெளியில இருக்கிற ஒரு உருவம் இல்ல, ஆனா எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிற உணரக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்றீங்க. இது இது நாம பழகுன கடவுள் கருத்தை விட ரொம்ப வேற மாதிரி இருக்கே, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ அந்த இருப்பு அப்படிங்கறத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அது என்ன மாதிரி இருக்கும்?
கண்டிப்பா. அந்த இருப்புங்கிறது வந்து ஒரு ஆழமான மௌனம், ஒரு சத்தமே இல்லாத, சலனமில்லாத ஒரு விழிப்புணர்வு நிலை. இதுதான் இந்த பிரபஞ்சம், எல்லா தோற்றங்களுக்கும் அடிப்படை மூலம்னு ஓஷோ சொல்றாரு. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட உருவமோ குணமோ கிடையாது. அதனாலதான் அத நிர்குண பரபிரம்மம்னு கூட சொல்வாங்க. அதாவது எந்த வரையறைக்குள்ளேயும் அடங்காத, உருவமில்லாத, குணமில்லாத ஒரு முழுமையான நிலை.
நிர்குண பரபிரம்மம். சரி,
இந்த உருவமில்லாத நிலையிலிருந்து தான் எல்லா உருவங்களும் சத்தங்களும் உணர்வுகளும் வருது.
புரியுது. அப்போ குறளோட முதல் வரி இருக்குல்ல, அகர முதல எழுத்தெல்லாம்னு, அதுக்கும் நீங்க சொல்ற இந்த உருவம் இல்லாத மௌனமான இருப்புக்கு என்ன தொடர்பு? ஆங்கிறது வெறும் எழுத்து இல்லையே, அது ஒலியோட ஆரம்பம், ஒரு அடிப்படை அதிர்வு இல்லையா?
ஆமா, கரெக்ட். மிக சரியான பாயிண்ட் அது. இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது பாருங்க. அகரம்ங்கிறது ஒலியோட மூலம். சத்தம் எங்கிருந்து வருது? மௌனத்திலிருந்து தான். அந்த அடிப்படை இருப்புங்கிறது ஒரு பெரிய மௌனம். ஓஷோ சொல்ற மாதிரி நாம மௌனத்துல பொறக்குறோம், கடைசியில மௌனத்துக்கு தான் திரும்புறோம். இந்த ரெண்டு மௌனத்துக்கு நடுவுல நாம ஆடுற ஆட்டம் தான் வாழ்க்கை.
வாழ்க்கை ஒரு ஆட்டம். சரி.
ஆக அந்த மூல ஓசையான அகரமோ அந்த மூல மௌனமான ஆதிபகவன்கிற இருப்பும் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு. சத்தம் இல்லாம மௌனம் இல்ல, மௌனம் இல்லாம சத்தமும் இல்ல.
அகரம் அந்த மௌனத்தோட முதல் வெளிப்பாடு.
அப்பா, இது உண்மையிலே ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது. ஒலிக்கும் மௌனத்துக்கும் இப்படி ஒரு உறவா? அப்ப நீங்க சொல்றத வச்சு பார்த்தா ஆதி பகவான்கிறது வெளியில எங்கேயோ இருக்கிற ஒரு விஷயம் இல்ல, அது நமக்குள்ளேயே இருக்கிற அந்த ஆதி மௌனம், அந்த ஆதி விழிப்புணர்வு, அப்படிதானே?
ஆமா.
இது மொத்த தேடலையும் வெளியில இருந்து உள்ளுக்குள்ள திருப்புதே.
போக வேண்டியதில்ல. உங்க ஆழமான மௌனத்துல, உங்க விழிப்புணர்வுல அதை நீங்க உணர முடியும்.
ம் சரி.
அப்படி பார்க்கும்போது அகரம்ங்கிறது உங்க உள்ள இருந்து வர்ற அந்த உணர்வோட, அந்த படைப்பாற்றலோட முதல் துடிப்பு. பகவன்கிறது அந்த துடிப்புக்கு ஆதாரமா இருக்கிற உங்க உள்ளார்ந்த சாட்சியான விழிப்புணர்வு.
இது தியானம், சுய தேடல், இது மாதிரியான விஷயங்களோட நேரடியா தொடர்புபடுதுன்னு தோணுது. இது உங்களுக்கு, நம்ம கேட்கறவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது? ஒரு குறளோட முதல் வரியிலே இவ்ளோ பெரிய தத்துவமா?
சுருக்கமா சொல்லணும்னா, திருக்குறளோட முதல் குறள் ஒரு மூலத்தை, ஒரு ஆதி காரணத்தை காட்டுது. இன்னைக்கு நாம பேசின இந்த ஓஷோவோட விளக்கத்தின்படி அந்த மூலம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட தெய்வீக உருவத்தை தாண்டி இந்த பிரபஞ்சம் முழுசும் நமக்குள்ளேயும் ஊடுருவி நிக்கிற ஒரு அடிப்படையான சத்தமில்லாத விழிப்புணர்வு நிலை அல்லது இருப்பு. அதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. நிறைவா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. வள்ளுவர் சொல்ற அந்த ஆதி பகவன்கிறது இப்படிப்பட்ட ஒரு உள்ளார்ந்த மௌனம் அல்லது விழிப்புணர்வு நிலைன்னு வச்சுக்கிட்டா, அந்த மௌனத்தோட, அந்த விழிப்புணர்வோட நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில உங்க வேலைகளுக்கு நடுவுல உணர்வுபூர்வமா தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்சா, அது உங்க வாழ்க்கையோட ஆட்டத்தை, உங்க அனுபவங்களை எப்படி மாத்தும்? இத நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.